இனிமையான முருகன் பாடல் சுஷீலா அம்மா பாடிய பாடுகிறேன். வணக்கம். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், எழில் வண்ண கதிர்வேலன் பெருநாள். வைகாசி விசாக திருநாள், எழில் வண்ண கதிர்வேலன் பெருநாள். வடிவேல் குமரனின் திருநாள், சோமவாரத்தில் திங்கள் திருநாள். வடிவேல் குமரனின் பெருநாள், சோமவாரத்தில் திங்கள் திருநாள். கந்தர் சஷ்டிக்கொரு திருநாள், கந்தர் சஷ்டிக்கொரு திருநாள், கந்தன் கருணை பொழிகின்ற பெருநாள். கந்தர் சஷ்டிக்கொரு திருநாள், கந்தன் கருணை பொழிகின்ற திருநாள். கந்தன் கருணை பொழிகின்ற திருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். தங்கத்தணிகேசன் திருநாள், அது தைப்பூச வைபவ பெருநாள். தங்கத்தணிகேசன் திருநாள், அது தைப்பூச வைபவ பெருநாள். மங்கள சண்முகம் திருநாள், அது மாசிமகம் எனும் பெருநாள். மங்கள சண்முகம் திருநாள், அது மாசிமகம் எனும் பெருநாள். பங்குனி உத்திர திருநாள், நம்மை பரவசப்படுத்திடும் பெருநாள். பங்குனி உத்திர திருநாள், நம்மை பரவசப்படுத்திடும் பெருநாள். நம்மை பரவசப்படுத்திடும் பெருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள்.
சரவணன் பிறந்த திருநாள் அருட்சந்தனம் வழங்கிடும் பெருநாள். சரவணன் பிறந்த திருநாள் அருட்சந்தனம் வழங்கிடும் பெருநாள். செந்தூர் வாசலில் ஒரு நாள் கந்தன் காவடி ஆடும் பெருநாள். செந்தூர் வாசலில் ஒரு நாள் கந்தன் காவடி ஆடும் பெருநாள். வள்ளிக்குமரனின் மணநாள் நம் வாழ்வின் சுடரொளி பெருநாள். வள்ளிக்குமரனின் மணநாள் நம் வாழ்வின் சுடரொளி பெருநாள். முருகனுக்கொரு நாள் திருநாள் இந்த முதல்வனின் வைபவ பெருநாள். முருகனுக்கொரு நாள் திருநாள் இந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கொரு நாள் திருநாள் ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். கடம்பனுக்கொரு நாள் திருநாள் நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கொரு நாள் திருநாள் அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். தந்தைக்கு மந்திர பொருளை போதித்து விந்தை புரிந்தோனின் பெருநாள். தந்தைக்கு மந்திர பொருளை போதித்து விந்தை புரிந்தோனின் பெருநாள். சுந்தர வேலை வீசி சூரரை வீழ்த்திய வீழ்த்திய சீலனின் பெருநாள். சுந்தர வேலை வீசி சூரன் வீழ்த்திய வேலனின் பெருநாள்.